ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. தாந்திரிக பரிகாரங்கள். மழை வருது இல்லையா? ஸோ மழையில் ஒரு அருமையான ஒரு மழையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. பியூர் மழை தண்ணி, அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு மாடியில் எங்கேயோ பியூராக வானத்துலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை வந்து சேமித்து வச்சுக்கோங்க. ஒரு 5 லிட்ரு இருந்தால் கூட போதும். ஒரு 2 லிட்ரு கிடச்சாலும் ஓகே தான். ஸோ பியூராக வானத்துலேருந்து வர தண்ணி, பிளாஸ்டிக் பாத்திரம், பிளாஸ்டிக்கில் இல்லாமல் ஸ்டீல் இருந்தாலும் சரி, காப்பர் இருந்தாலும் சரி, இல்லைன்னா பித்தளை இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாத்திரத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த மழை நீர் வந்து பியூரான மழை தண்ணியாக இருக்கும். அதாவது கலப்படமே இல்லாத ஒரு தண்ணியாக இருக்கும், வானத்துலேருந்து வர தண்ணி. ஸோ அதில் ஒரே ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ 2 லிட்டர் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கீங்கன்னா ஒரே ஒரு லெமன் வந்து பச்சை கலரில் இருக்கும், எல்லோவாக இல்லாமல் பச்சை கலரில் இருக்கக்கூடிய லெமனாக எடுத்துக்கோங்க. ஸோ அந்த லெமனை கட் பண்ணி அந்த தண்ணியில் போட்டு கொஞ்சம் போல் வந்து விரலி மஞ்சள் இருக்கும் இல்லையா? ஸோ விரலி மஞ்சளை வந்து நல்லா குழச்சி அதில் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம், கொஞ்சம் போல் ஏலக்காய் எல்லாமே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு வாங்க. இது வந்து 3 நாள் நீங்கள் வச்சு செய்யலாம். ஏன்னா பச்சை கற்பூரம் அதில் ஆட் பண்ணுறதுனால நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா நீங்கள் தெளிச்சிட்டு நல்லா சாம்பிராணியெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா வீடே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிட்டோடு இருக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து எங்கள் குருநாதர் சொன்ன விஷயங்கள். மழை தண்ணிக்கு அவ்வளோ ஒரு பவர் உண்டு. கலப்படமே இல்லாத வானத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பியூர் தண்ணி அது ஒன்று. அது போக வந்து உங்கள் வீடுகளில் ஏதாவது சின்ன சின்ன விக்கிரகங்களெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, சாமி விக்கிரகங்களா, அந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் மழை நீரை வந்து பியூராக பிடிச்சி அதில் வந்து அபிஷேகம் பண்ணி பாருங்கள். அமிர்தம் மாதிரி இருக்கும் அந்த அபிஷேகம் தண்ணி குடிக்கிறதுக்கு. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம செய்யலாம். ஆனால் இதெல்லாம் யாருமே நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்த்ததே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து உண்டாகும். ஏன்னா பியூர் மழை தண்ணிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த ஃபீல் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.